கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய வருடத்திலே கூட உங்களை காணும்படிக்கு கர்த்தர் செய்த மகா பெரிய இரக்கத்திற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல வேளையிலும் கூட கர்த்தர் தம்முடைய பெரிய கிருபையினால இந்த 2024 அழகாய் உங்களை பாதுகாத்து இந்த 2025 உங்களை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் மிகவும் நல்லவர். வருஷம் வருஷம் நம்ம ஒரு வாக்குத்தத்தம் கேட்போம். மாதந்தோறும் ஒவ்வொரு நாளுக்கு கூட கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து பேசுவார். இன்றைக்கு கூட இந்த புதிய ஆண்டில் உங்களோடு கர்த்தர் நாங்கள் மிக உபவாசத்தோடு கண்ணீரோடு அழுது ஜெபித்து இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார். அதை நாங்கள் உரிமையாக்கி ஜெபித்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். பரமேஸ்வரன் ஊழியத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும், எங்களை நேசிக்கிற குடும்பங்கள், தாங்குகிற குடும்பங்கள், எங்கள் மீது மிக மிக அக்கறையாக எங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தினந்தோறும். கர்த்தர் உங்களை அழகாய் நடத்துகிறார். வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் தினந்தோறும் என்னோட கர்த்தர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை நான் போடும் பொழுது நீங்கள் கேட்கிறீர்கள். அதற்காக நீங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டு அதற்கு பதில் போடுகிறீர்கள். அதற்காக எல்லாம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வருஷத்துல நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின்படி, கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வருஷம் மாத்திரம் அல்ல, உங்களை நித்தமும் நடத்த போகிறார். மகா வறட்சி என்று நீங்கள் நினைக்கிற காலத்திலே கூட அவர் உங்களை திருப்தியாக நடத்த போகிறார். மகா வறட்சி என்றால் சமாரியாவில் நடந்த ஒரு பெரிய காரியம்தான். நீங்கள் 2 ராஜாக்கள்ல பார்த்து 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது 20ஆம் வசனம் 20 அந்த அங்க அழகாய் போடப்பட்ட பெனதாத் ராஜா முற்றுகை போடப்பட்ட பொழுது நீங்கள் தொடர்ந்து படிச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், பயமா இருக்கும். அவ்வளோ பஞ்சம், அவ்வளோ புறாக்கு போடுற பயிரெல்லாம் கூட அவ்வளோ விலை விற்கிறது. 2 சகோதரிகள் வந்து அவ்வளோ பஞ்சம் என்று சொல்றார். ராஜா சொல்லுகிறார், கர்த்தர் கொடுக்கலன்னா நான் எதுல இருந்து எடுத்து கொடுக்க முடியும், அவ்வளோ பஞ்சம். ஆனால் எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நாளை தினத்திலே சமாரியாவிலே வர்கோதுமை விற்கப்படும், கோதுமை விற்கப்படும் நாளைய தினத்துல. அது போல இந்த வருஷத்துல இந்த ஜனவரி மாதத்துல உங்களுடைய எல்லா வறுமைகளும் எல்லா வறட்சிகளும் கர்த்தர் மாற்றி விடுவார். நீங்கள் நினைக்கிறது போலதான்.
கர்த்தருடைய காரியம் இருக்கும். தேவன் என்பவர் பெரிய அளவிலே உங்களை ஆசீர்வதிக்க நினைத்திருக்கிறார். அவருடைய கரம் என்பது உங்களை பெரிய அளவிலே ஆசீர்வதிக்கும். ஒரு குஷ்டரோகிகள் சென்று அந்த பஞ்சத்தை, இது நற்செய்தி நாங்கள் ராஜா நம்பவே மாற்றார். நீங்க படிச்சு பாருங்களேன், ராஜா நம்ப மாற்றார். அதெல்லாம் இல்லை கிடையாது, அந்த சீரியர்கள் நம்மை பிடிக்கிறதுக்காக என்னென்னமோ செய்கிறாங்க. ஆனா ராஜா நம்பவில்லை. அந்த குஷ்டரோகிகளுடைய நம்பிக்கை, ஜனங்களுடைய நம்பிக்கை அந்த தேசத்தின் பஞ்சத்தையே ஒரே நாளில் மாற்றி விடுகிறார். அதுபோல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கூட பஞ்ச காலத்தில் உங்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி உங்க எலும்புகள் எல்லாம் நினமுள்ளதாய் மாற்ற போகும். நீங்கள் வற்றாத நீர் ஊற்றாயிருக்க போறீங்க. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தாயிருக்க போறீங்க. வற்றாத நீர் ஊற்றாயிருக்க இந்த வருஷம் கர்த்தர் உங்களை அவ்வளவாய் நடத்த போகிறார். முதலாவது ஏசாயா 48:17 வசனத்திலே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களுக்கு போதித்து நடத்துவார். உங்களை போதித்து நடத்துவார், உங்களுக்கு சொல்லி கொடுத்து நடத்துவார். யார் அப்படி செய்வாங்க? ஏசாயா 48:17 கர்த்தர் அழகாய் அப்படி சொல்லுகிறார், நான் உங்களை போதித்து நடத்த போகிறேன். நான் கர்த்தர் தான் அப்படி செய்ய போகிறார். போதித்து நடத்த போகிறார், அழகாய் நடத்த போகிறார். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் நடத்த போகிறார். அவர் சொல்லி சொல்லி நடத்த போகிறார். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை போதித்து நடத்துவார். நீங்க நம்புங்க, அவரை நம்பிக்கொள்ளுங்க, முழுசா நம்பிக்கொள்ளுங்க. அவர் எப்படி நடத்துற ஏசாயா 57:18 சொல்லப்பட்டிருக்குது, வியாதிகள் எல்லாம் குணமாக்கி நடத்த போகிறான், துன்பமெல்லாம் மாற்றி நடத்த போறாராம். இது ஒரு சின்ன ஷார்ட் மெசேஜ்லாம் நிறைய சொல்ல முடியாது. உங்களை நேரடியாக அடியால் பார்க்கிறப்ப கொடுக்கிற செய்திகளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று நான் நம்புகிறேன். பெரிய அளவிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். குணமாக்கி, வியாதிகளை குணமாக்கி, துன்பத்தில இருந்து ஆறுதல் படுத்தி நடத்த போறாராம். அந்த வசனத்துல அப்படி சொல்லியிருக்கு, வாசிச்சு பாரு. துன்பத்துல இருக்கிறவர்களை ஆறுதல் படுத்தி நடத்த போறாராம். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன துன்பம் இருந்தால், என்ன காரியம் இருந்தாலும் முதலாவது அவர் உங்களை போதித்து உங்களுடைய காரியங்களெல்லாம் அழகாய் சொல்லி சமாதான காரியத்தை ஆண்டவர் பிறக்கும் பொழுது அழகாய் சகரியாய் சொல்லுகிறார், அவர் உங்கள் கால்களை சமாதான வழியிலே நடத்த போகிறார். இயேசு எப்பொழுதுமே அப்படிதாங்க நடத்துவார். பிசாசு ஒரு பெரிய புரட்சி, ஒரு பெரிய கலகம், ஒரு பெரிய எரிச்சல், அப்படியே குடும்பத்தை கூட ஊழியத்தை கூட சில சின்ன காரியத்தை பெருசா குழப்பி அந்த குடும்பத்தையே ஏதாவது செய்யலான்ட்டு அவன் பெரிய திட்டம் வைப்பான். ஆனா ஆண்டவர் ஒரு சின்ன காரியத்துல ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவார். ரஷ்யாவுல போர் நடந்தப்போ அப்படிதான் ஒரு பெரிய காரியம் இருந்த ஒரு சின்ன குழந்தை போய் அவள் சொன்ன காரியத்தினாலே இந்த போரே ஒரு காலத்துல நின்று இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சின்ன விஷயத்துல நாங்க எப்படி அழுகுறோம் அப்படின்னு சொன்னவொடனே இந்த ரஷ்யாவின் போரை கர்த்தர் நிறுத்தி இருக்கு. உங்களால முடியுங்க. சமாதானத்தின் தேவன் சாத்தான் நம்ம காலின் கீழ் நசுக்கி போடும். நம்ம நினைக்கலாம் குணமாகல, வியாதி போ இல்லை, கர்த்தர் இந்த வருஷம் உங்களை நடத்துகிறது. பஞ்ச காலம்தான், என்ன இருந்தாலும் நீங்க கர்த்தரை நம்பு. அந்த பெனதாத் ராஜா இஸ்ரவேலிலே முற்றுகை போட்ட பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எலிசா சொன்ன வார்த்தைக்காக அல்ல, கர்த்தர் அவர் மூலமாய் சொன்ன வார்த்தை. சமாரியாவிலே அழகாய் கர்த்தர் போய் தண்ணீர் கேட்ட பொழுது அந்த அம்மாவினுடைய ரட்சிப்புக்காக மாத்திரமல்ல, அந்த சமாரியா என்பது அந்த ஒரு ராஜாவால் வாங்கப்பட்ட ஒரு மலை தேசம், அது ரொம்ப சபிக்கப்பட்ட ஒரு இடம். சமாரியா என்றாலே ஒரு பெரிய காரியம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே கர்த்தர் தேடி போய் ரட்சிப்பை உண்டாக்குறார். உங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத ஜனங்கள், ரட்சிக்கப்படாத உங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளை கூட இந்த வருஷம் கர்த்தர் ரட்சிக்க போகிறார். விசுவாசி. அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது யோவான் புஸ்தகத்துல, நாங்கள் உன் நிமித்தம் அல்ல, அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அந்த ஊர்ல அநேகர் ரட்சிக்கப்பட்டார். சமாரியாவிலே ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் இந்த வருஷத்திலே உங்கள் குடும்பத்திலே உங்கள் ஊழியத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை நீங்கள் காண போறீங்க. கர்த்தர் செய்ய போகிறார், சகலத்தையும் செய்ய அவர் வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தின் படி கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஏசாயா 57:18 படி வியாதிகள் குணமாக போகிறது. எல்லா வியாதிகளும் துக்கப்படுகிற உங்களை ஆறுதல் உள்ள இடத்துக்கு நடத்த, தண்ணீர் உள்ள இடத்துக்கு கூட்டி கொண்டு போய் விட போகிறார். தண்ணீர் எங்க இருக்கிறதுன்னு அது படிச்சவங்களுக்கு தான் தெரியும், தெரியுங்களா? கிணறு தோன்றுது, தண்ணீர் ஓட்டம் எங்க இருக்கிறது? இந்த ஆமை இருக்குது இல்லைங்களா? அது ரொம்ப தூரம் பயணம் செய்யுமா. ஆமைன்னா ரொம்ப சொல்லுவாங்க, ஆமை போகுந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஆமை ரொம்ப பிளஸட், 120 வருஷத்துக்கு மேலே வாழுகுது அது. அது அது என்ன பண்ணுனா, ஒரு பெரிய இப்போ அமெரிக்காவில் இருக்கிற ஆமை இங்கே இந்தியாவுக்கு வரணும்னு நினைச்சா இந்தியா நோக்கி பயணம் பண்ணாது. அந்த நீரூற்று எங்க இருக்கிறதோ அந்த நீரூற்றோடு கூட அது இணைந்து கொள்ளும். அப்போ கூட சரியா போகுமாங்க, சரியா போகுமா. அந்த நீரூற்று வேற ரூட்ல போனா டக்குன்னு அது நின்றுச்சு திரும்ப அந்த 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 இடத்துல இருந்து அது எப்படி இந்தியாவுக்கு வரணுமோ அந்த நீரோற்றோடு கூட கனெக்ட் ஆயிடும், நேராக இந்தியாவுக்கு வந்து. அது எங்க ஃபர்ஸ்ட் முட்டை போடுதோ அது ஆயில் முழுவதும் அங்கே தான் போடுவான் பாருங்க. அப்போ ஒவ்வொரு முறை பயணம் செய்யணும்ல, அதற்காக தான் ஒவ்வொரு முறை பயணம் செய்யணும். இந்தியாவில் முட்டை போட்டுச்சா ஒவ்வொரு முறை அது பயணம் செய்து வரணும். ஆனால் அது வாழ்க்கையில தோற்று போனதே இல்லை. உங்கள் வாழ்க்கையில கூட நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் இவ்வளோ பிரயாசப்படுகிறேன், உலக இந்த வருஷம் கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய விடியல் உண்டாக போகிறது. கர்த்தர் மகிமையாய் கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான இந்த காலத்துல உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி உங்கள் எலும்புகளை நினமுள்ளதால் நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்க போகிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அப்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்திலே நடத்த போகிறார். நீங்கள் விசுவாசியுங்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் சில. சங்கீதங்களின் புஸ்தகம் 31:3 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் பலத்த துருகம், அதை நீங்கள் ஆராதிக்க ஆராதிக்க அவர் நாமத்தின் நிமித்தம் உங்களை ஜெயமாய் நடத்த போகிறார், மகிமையாய் நடத்த போகிறார், ஆசீர்வாதமாய் நடத்த போகிறார். அவர் நாமத்தின் நிமித்தம்.
மனுஷன் எதை எதையோ நம்பி போறாங்க. இப்பெல்லாம் இந்த வருஷம் எங்க பிறக்குதுன்னு எல்லாரும் என்னென்னமோ கேட்பாங்க பாருங்க. இல்ல இதுல பிறக்குதா அதுல பிறக்குதா? கர்த்தர் சொல்ற நாமத்தின் ஜெயக்கொடியில இந்த வருஷம் நாமம் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷம் கர்த்தருடைய ஜெயக்கொடி ஏற்றப்படுகிறது. கர்த்தருடைய ஜெயத்தினாலே நீங்கள் இந்த வருஷத்தை கடக்க போறீங்க. இன்றைக்கு தான் 1ஆம் தேதின்னு யோசிக்காதீங்க. ஓ, டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் என்னை நடத்துவார் என்று விசுவாசிங்க. ஜெய கிறிஸ்து உங்கள் முன்னே போக போகிறார். தாவீது சொல்ற, கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் என்னை நடத்த போகிறார். கர்த்தருடைய நாமம் பலத்தது. முன்னாடி வசனம் பின்னர் ரெண்டுமே அப்படிதான். கன்மலையிலே உங்கள் கால்களை நிறுத்தி நடத்த போகிறார். இஸ்ரவேலின் ஜெயபலனானவர் அழகாய் உங்களை நடத்த போகிறார். சங்கீதம் 143:10 சொல்லுகிறது, கர்த்தர் என்னை போதித்து, கர்த்தர் தமக்கு பிரியமானதை எனக்கு போதித்து அவருடைய நல்ல ஆவி என்னை செம்மையாய் நடத்து. அவருடைய நல்ல ஆவி யோவான் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவி வரும்போது உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவார். 16ஆம் அதிகாரத்தில் சகல சத்தியம் எங்க இருக்குது? எனக்கு என்னென்னமோ அந்நிய பாஷை பேசுவது மாத்திரம் அல்ல, ஆவியில நிரம்புவது மாத்திரம் அல்ல, கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படி. அநேக வாலிபர் கேட்கிறீங்க, கர்த்தருடைய நாமத்துல தாய் தகப்பனுக்கு, பெற்றோர்களுக்கு, பெரியவர்களுக்கு எல்லாருக்கும் கீழ்ப்படிந்து நடங்க. செம்மையான வழியில நடக்கிற ஒரு வழி அதுதான். செம்மையான வழியில கர்த்தர் என்ன நடத்திட்டோம்னு சொல்லுங்க. அவர் நல்ல ஆவி. உலகத்துல இருக்கிறதெல்லாம் கெட்ட ஆவி. தேவனுடைய ஆவிதான் நல்ல ஆவி, பரிசுத்த ஆவி. அந்த ஆவி நடத்தினால் ஒரு நாளும் அது தீமையாய் நடத்தவே மாட்டார். அவர் உங்களை நல்ல ஆவி. எலியேசர் சொல்றார், எலியேசர்ல பரிசுத்த ஆவிக்கு அடையாளம். அவர் சொல்றார், கர்த்தர் என்னை நேர் வழியாய் நடத்துகிறார். உங்களை பரிசுத்த ஆவி நடத்த ஆரம்பிச்சுட்டா நீங்க ரொம்ப அழகா நடப்பீங்கங்க, நேர் வழியில நடப்பீங்க. நல்ல ஆவி உங்களை செம்மையான வழியில நடத்திட்டு. அல்லேலூயா. கடைசியாக ஏசாயா 63 அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 12-14 வரைக்கும் வாசித்துக்கங்க. அழகாய் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தினார்ல, அபிஷேகத்துல நடத்தினார். எப்படி நடத்தினாரா? அங்கெல்லாம் அவங்களுக்கு அபிஷேகம் இருந்தா இல்லையா அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. மோசேவே கர்த்தர் அப்படி வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அபிஷேகத்தினால் நிரப்பி குதிரைகள் கூட அந்த ஆழத்திலே விழுந்து அழிந்து போனது. அதற்கு நடக்க முடியவில்லை. பார்வோன் அழிந்தான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அந்த வனாந்திரத்துல நடத்தினார், அந்த பள்ளத்தாக்கிலே நடத்தினார், செங்கடலை பிளந்து ஆழங்களிலே நடத்தி. ரொம்ப அழகா போட்டிருக்கு. அப்ப கர்த்தர் கூட வந்து அழகாய் முடிய வச்சார். இந்த வருஷம் கர்த்தர் ஒருவேளை பள்ளத்தாக்கா இருக்கலாம், ஒருவேளை நல்ல தரையா இருக்கலாம், நல்ல ஒரு கொஞ்சம் செழிப்பு, கொஞ்சம் ஒரு சின்ன கஷ்டம், ஒரு பள்ளம் போல வந்தாலும் பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்க கூடவே வருவார். நல்ல வேதம் சொல்லுகிறதுல, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட வருவேன் என்று யோசுவாவுக்கு கர்த்தர் உன் கூட வருவேன் நான். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்க பிள்ளைங்க கூட உங்க கூட வருவா.
தாவீது சொல்வது போல, கர்த்தாவே என்னை நித்திய வழியில நடத்துங்க. என்னை வேதனை உண்டாக்குகிற வழி ஏதாவது இருந்தா பார்த்து இதோடு எடுத்துருங்கப்பா, என்னை நித்திய வழியிலே நடத்துங்க. கர்த்தர் அப்படி உங்களை நித்திய வழியிலே நடத்துவார். நீரூற்றுள்ள இடத்துல கொண்டு போய் விடுவார். வெளிப்படத்துல கூட அழகாய் சொல்லப்பட்டிருக்குது, நீருள்ள இடங்களிலே தான் கர்த்தர் நடத்தி செல்லுவார் உங்களை. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி உங்கள் எலும்புகளை நினமுள்ளதாய் மாற்றுவார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போலவும் செழிப்பான தோட்டத்தை போலவும் இருப்பீர்கள். கர்த்தர் நீர் பாய்ச்சலாம் இல்லை, நீர் பாய்ச்சணும். உங்க குடும்பத்துல கர்த்தர் நீர் பாய்ச்சும், களைகளை எடுத்து போடுவார். அழகான காரியங்களை பிரிவினை கொண்டு வர சத்துருவை வெட்கப்படுத்துவார். குடும்பம் செழிக்கும். தேவனால் பெரிய ஆசீர்வாதங்கள் வரும். பரலோக ராஜ்யம் உங்களுக்காக திறந்திருக்கும். நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை மனதார இந்த வேளையில் இந்த வாக்குத்தத்தத்தை பலிக்க வேண்டும் என்று நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தம் இந்த ஏசாயா 58:11 படி கர்த்தாவே பிள்ளைகளை நித்தமும் நடத்துங்க. மகா வறட்சியான காலத்தினுடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி அவருடைய எலும்புகளை நினமுள்ளதாக்கி அவர்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் வற்றாத நீரூற்றை போல் இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் தனி நபரையும் ஒவ்வொரு வீட்டையும் ஒவ்வொரு இளம் பிள்ளைகளை வாலிப பிள்ளைகளை சிறு குழந்தைகளையும் பெரியவர்களை முதிர் வயது வரைக்கும் அவர்களை கைவிடாமல் நடத்துங்க ஆண்டவர். ஓ ரீஷாலா ரியாந்தர மானா, கர்த்தர் நடத்துகிற விதமே ரொம்ப அழகா இருந்தது என்று பிள்ளைகள் சொல்லட்டும். இந்த வருஷம் முழுவதும் நடத்து. சிரியா தேசத்திலே அப்பா வந்து ஆண்டவரே பெனதாத் ராஜா முற்றுகை போடப்பட்ட பொழுது அவர்கள் எல்லாரும் பயந்தார்கள். ஆனால் எலிசா என்ற தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை கனப்படுத்தப்பட்டு அவங்களுடைய வறுமை பஞ்சம் எல்லாம் மாறி போனது. கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையும் பஞ்சத்தை மாற்றதான். பிள்ளைகளுக்கு எந்த பஞ்சமும் இந்த வருஷம் வரக்கூடாது. திருப்தியாய் நடத்த போகிற கர்த்தர் பஞ்ச காலத்துல ஆத்துமா திருப்தியா எங்கள் தேசத்தை, எங்கள் இந்தியா தேசத்தை காப்பாற்றுங்க. வாலிப பிள்ளைகளெல்லாம் பொறுப்படுங்க. ரட்சிக்கப்படாத ஜனங்களை ரட்சிங்க. நாங்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோடைய ஜெபங்களை கேட்டு எங்கள் குடும்பங்களில் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவர். கர்த்தர் ஒவ்வொருவரையும் நேர்த்தியாய் அழகாய் இந்த வருஷம் முழுதும் நீ நடத்தும்படி அடியால் ஜெபிக்கிறேன் அப்பா. வயதானவர்கள் எல்லாம் கர்த்தர் பொறுப்பெடு. வெளி தேசத்தில் இந்த வசனத்தை கேட்கிற அநேக வெளிநாடுகளிலிருந்து கேட்டு பதில் எல்லா குடும்பங்களையும் எல்லா ஊழியக்காரர்கள் கேட்கிறார். ஊழியக்காரர்கள் எல்லா தனித்தனி குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. ஒவ்வொருவருக்கு தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உம்மாலே ஆண்டவரே இந்த வருஷத்தை உம்மாலே நாங்கள் ஒரு சேனைக்குள் போய் மதிலையே தாண்டி விடுவோம் ஆண்டவரே. இந்த 2024 எப்படி போகும் என்று நினைத்து அழகாய் கடத்தி கொண்டு வந்த தெய்வம் இந்த 2025 உம்முடைய மகா பெரிய இரக்கம், உம்முடைய காருண்யம், எங்களை நித்தமும் நடத்துகிற உம்முடைய அபிஷேகம், எங்களை எலும்புகளை நினமுள்ளதாக்குற உம்முடைய அபிஷேகம், எங்களை குணமாக்குவேன்னு சொல்லி இருக்கிறீங்கப்பா. யாருக்கு எந்த வித வியாதி காரியங்கள் எதுவும் இல்லாதபடிக்கு ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் குணமாக்கி நடத்தும்படி செபிக்கிறேன்.
உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில நடத்து. பரிசுத்த ஆவியானவருக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யுங்க. எங்கள் தேசத்திலே கர்த்தர் பஞ்சம் வராமல் காப்பாற்றுங்க. பரமேஸ்வர ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. எல்லா இடங்களிலும் இருந்து கேட்கிற வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. மனதார அடியால் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நித்தமும் நடத்துங்க, நித்தமும் நடத்துங்க. ஓ, நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் வற்றாத நீரூற்றாய் நடத்துங்கப்பா. ஒவ்வொரு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிசினஸ் செய்யற பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதி, பெரியவரா இருந்து நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Happy New Year. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். மகா வறட்சியான காலத்தில் இல்லை, நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் உங்களை வற்றாத நீர் ஊற்றாய் மாற்றுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.